அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளிவரக்கூடிய பல முக்கியமான டேட்டாவை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ வந்து இந்த மாதிரிலாம் நியூஸ் இருக்குது, இந்த மாதிரிலாம் கவர்மெண்ட்டில் பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாருக்கும் அந்த தகவல் போய் சேரணுன்னு தான் நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதனால் வீடியோ பார்க்கக்கூடியவங்க இது யாருக்கு பொருத்தமாக இருக்குமோ அவங்களுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணாலே போதும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அரசு தேர்வு வாரியங்களில் பல இருக்குது. அதில் TNPSC, TNUSRB, TRB, MRB இந்த மாதிரி பல்வேறு டிபார்ட்மெண்ட் இருக்குது இல்லைங்களா? அதில் வந்து நம்ம ஒவ்வொரு அரசு கல்லூரி, அரசு பாலிடெக்னிக் கல்லூரி, அரசு வந்து கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அரசு பொறியியல் கல்லூரி, இந்த மாதிரி அரசு சம்மந்தமான கல்லூரிகளில் உள்ள போஸ்டிங் எல்லாம் ஃபில்லப் பண்ணக்கூடியது தான் இந்த டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு, ஆசிரியர் தேர்வு வாரியம். அவங்களும் டிஎன்பிஎஸ்சி மாதிரியும் ஒரு இது வந்து ஒவ்வொரு வருஷம் முடியும் போதும் ஆனுவல் பிளானை வெளியிடுவாங்க. ஆனால் ஒரு நாள் கூட அதை அவங்க ஃபில்லப் பண்ணது கிடையாது. சும்மா பேருக்கு வெளியிடுவாங்க. அது எதுக்குத்தான் தெரில விடுறாங்கன்னு. ஓகேங்களா? ஒரு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணுவாங்க, அதை ஃபில்லப் பண்ணவே மாட்டாங்க. ஏதோ ரொம்ப 10 போஸ்ட்டுக்கு கால்ஃபர் பண்ணுவோன்னு சொன்னாங்கன்னா அதை ஒரு 2-3 ஃபில்லப் பண்ணிக்கிட்டு அதே வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ என்ன அப்படின்னா, ஒரு எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வந்து போஸ்டிங் போகிறதுக்கு டைம் ஆனால் பரவாயில்ல, எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வர்றதுக்கே 7 மாதம் 8 மாதம் ஆகும். இது என்ன கொடுமை அப்படின்னா, எக்ஸாமுக்கு அனௌன்ஸ் பண்ணி அந்த எக்ஸாம் நடத்தவே டைம் கொடுப்பாங்க. இதை மாற்றி மாற்றி வச்சு எக்ஸாம் ஜூனும்பாங்க, அப்புறம் ஜூலைம்பாங்க, அப்புறம் ஆகஸ்ட்டும்பாங்க. எக்ஸாம் வைக்கிறதே இவங்ககிட்ட பெரும்பாடாக இருக்கும். என்னை கேட்டால் அதான் கழிச்சு போட்டு டிஎன்பிஎஸ்சியே கொடுத்துடலாம் அந்த வேலையெல்லாம். அவங்களுக்கு முடியலன்னா விட்ட வேண்டியதானே பாவம். இந்த TRBயில் பார்த்தீங்க, TRBயை நம்பி படிக்க ஆரம்பித்தோம்னா நம்ம வந்து ஏஜ் பாராகி வீட்டுக்கு போக வேண்டியதுதான். அப்படித்தான் பல பேர் இருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் எப்படின்னா, சரி எக்ஸாம் தான் ஒழுக்கமாக வைக்க முடியல, போஸ்டிங் போட முடியலை அப்படின்னா, உயர்கல்விக்கு படிக்கக்கூடிய அந்த எக்ஸாம் செட் இருக்குது, அதே இந்த மாதிரி நிலைமையாக இருக்குது. அதாவது உங்கள் அனைவருக்கும் தெரியுமான்னு தெரியல, 2024ஆம் ஆண்டு செட்டு எக்ஸாமுக்காக ஒரு கால்ஃபர் பண்ணாங்க, அறிவு வெளியிட்டாங்க. அப்போ அறிவிப்பு பண்ணும்போது மார்ச் மாதம் நம்ம ஒரு ப்ரைவேட்டாக ஒரு கவர்மெண்ட்டுக்கு காலேஜ் ஒரு டீம்டு யூனிவர்சிட்டியில் வந்து எக்ஸாமுக்கு எதாவது பிளான் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ 24ஆம் ஆண்டுக்கான செட் தேர்வு அறிவிப்பை கடந்த ஆண்டு மார்ச் மாதம் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் அவங்க என்ன பண்ணாங்க, வெளியிட்டாங்க. அவங்க அதாவது TRB பண்ணாமல் அவங்க வெளியிட்டாங்க. அப்ளை எல்லாம் பண்ணிட்டாங்க. அப்ளை பண்ணிவிட்டு செட் தேர்வு வந்து கவர்மெண்ட் தான் கண்டக்ட் பண்ணணும், ப்ரைவேட்டாக பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஏன்னா எல்லோரும் என்ன பண்ணாங்க சொன்னதுனால ஒரு பெரிய பேச்சு அடிபட்டுச்சு. பெரிய பெரிய ஆள்கள்லாம் பேட்டி கொடுத்தாங்க, நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ என்ன பண்ணிட்டாங்க, அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த செட் எக்ஸாமை TRB மூலமாக நடத்தலாம் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து ஒரு அரசாணை விட்டாங்க. அந்த அரசாணையை பார்த்திங்கன்னா, அந்த அரசாணையை பின்பற்றி என்ன பண்ணாங்கன்னா, TRB மார்ச்லேருந்து 6 முதல் 9 வரை எக்ஸாம் நடத்தாங்க. எக்ஸாம் நடத்தி 6 மாதம் ஆயிடுச்சு. இன்னும் அந்த ரிசல்ட்டை வந்து அவங்க வெளியிடவே இல்லை. என்ன அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவு அடிப்படையில் செட் தேர்வில் தமிழ் வழி கல்வி முன்னுரிமை கேட்பவர்கள் 1ஆம் வகுப்பு முதல் முதுகலை பட்டம் வரை தமிழ் வழியில் கல்வி படித்த சான்றிதழ் சமர்ப்பிக்க ஆகஸ்ட் 7 வரைக்கும் அவங்க டைம் கேட்டிருக்காங்க. அதனால தான் வந்து டைம் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இம்மாத இதுக்குள்ளே செட் எக்ஸாம் ரிசல்ட் வெளியிடப்படும். அது ரிசல்ட் வெளிவந்த பிறகு அதனுடைய நீட்சியாக அரசு கலை அறிவியல் கல்லூரியில் உள்ள காலியாக உள்ள 4000 உதவி பேராசிரியருக்கான எக்ஸாம் வந்து அனௌன்ஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ செட் எக்ஸாம்னால் என்ன அப்படின்னா, உயர்கல்வி நிறுவனங்களில் உதவி பேராசிரியராக பணியாற்ற செட் தேர்வில் நம்ம வந்து பாஸ் ஆகிருக்கணும். அதான் ஓகேங்களா. TRBயில் சொல்கிறாங்களே இந்த TET 1 TET 2 மாதிரி, அதே மாதிரி இந்த செட் எக்ஸாமில் வந்து அவங்க பாஸ் ஆகியிருந்தால் தான் அவங்க இந்த மாதிரி கவர்மெண்ட் காலேஜில் உள்ள அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் போஸ்ட்டுக்கு அவங்க குவாலிஃபை ஆவாங்க. இப்போ நம்மளோட நோக்கம் என்ன அப்படின்னா, TRB TNPSC நம்பி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு டீம் இருக்காங்களோ, இல்லை எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ, அதே மாதிரி TRBயை நம்பியும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டீம் இருக்காங்க. ஸோ TRB இந்த மாதிரி government polytechnic college, engineering college, government arts college, இந்த மாதிரி செட் எக்ஸாம் படிக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக காத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள அரசு உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி எல்லாத்துக்கும் TRB தான் மெயின். ஆனால் அந்த TRB அவங்களும் அங்கே உள்ள வேக்கண்ட்டு ப்ராப்பராக கால்குலேட் பண்ணி எக்ஸாம் வச்சாலே போதும். ஒரு சாதாரண ஒரு தேர்வு முடிவை ரிசல்ட்டு போட முடியல. எல்லாமே கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி ஒரு நீதிமன்றம் ஒரு கேஸ் போடுறாங்க, கோர்ட்டுக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த கோர்ட்டுக்கும் போக முடியாத அளவுக்கு ஒரு தேர்வை வந்து அறிவிப்பை எப்போ வெளியிட்டு அதை ஃபில்லப் பண்ணுறாங்களோ அப்போ தான் முழுமை பெறும். TNPSC, TRB, MRB அப்படின்னு எந்த தேர்வு வந்தாலும் ஏதாவது ஒரு வழக்கு போடக்கூடிய அளவுக்கு இவங்க ஏன் அறிவிப்பு வெளியிடுறாங்க? யாரும் எந்த வழக்கு போடாத முடியாதபடி ஒரு நல்ல அறிவிப்பை வெளியிடலாம்ல, அதை வெளியிடணும். எக்ஸாம் ரிசல்ட்டுக்கே 6 மாதம் 7 மாதம் ஆகுதுன்னா அவங்க அப்புறம் ஏஜ் பாய்ஸ்னால் எப்படி அடுத்த இதுக்கு அவங்க அப்ளை பண்ணுவாங்க?
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. ஸோ வந்து இப்போ வந்து 6 மாதமாக கிடப்பில் செட் தேர்வு இருக்குது. அப்போ ரிசல்ட்டு எப்போ வரும்னா இந்த மாதம் லாஸ்ட்டில் செட் தேர்வு வந்துடும். ஏன் தள்ளி போகுதுன்னா அவங்க சொல்கிறாங்க, தமிழ் வழியில் படிக்கக்கூடியவங்க அவங்களுடைய சான்றுகளை சமர்ப்பிக்க டைம் கேட்டிருக்காங்க, அதனால தான் டைம்னு சொல்கிறாங்க. இது இந்த ரிசல்ட்டு போட்டோடனே 4000 கவர்மெண்ட் காலேஜில் உள்ள 4000 அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணக்கூடிய அறிவிப்பு வெளியாகும்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. Thank you.